இப்போ இதில் சொல்கிற போகிற கண்டென்ட் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரே பேட்டர்னாக எல்லாமே சொல்லுவாங்க இல்லையா? இங்கே வந்து ஒரு லக்னத்துக்கு நான் சொல்ல போகிறேன், அதே மாதிரி 12 லக்னத்துக்கும் நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணிக்க வேணாம். ஒரு லக்னத்துக்கு ஒரு ரூட்டில் போவேன், ரெண்டாவது லக்னத்துக்கு இன்னொரு ரூட்டில் போவேன், இன்னொரு விதமான சூட்சும பரிகாரமாக வரும். அதனால் ஃபர்ஸ்ட் லக்னத்துக்கு சொன்னதை வச்சு ஒரு பேட்டர்ன் நீங்கள் எதுவும் போட்டுக்க வேணாம். அதை பொறுமையாக அந்த வீடியோவை பாருங்கள். இது என்றைக்குமே லக்னம் அப்படிங்கிறது ஒரு உயிர் மாதிரி, ராசிங்கிறது உடல் மாதிரி அப்படின்னு அர்த்தம். அப்போது லக்னங்கிற உயிருக்கு இது 100% வேலை செய்யும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய சூட்சமங்கள், பணம் பெருகிறதுக்கான வழிகள், கடன் அடைவதற்கான வழிகளை இப்போ நம்ம வந்து சொல்ல போகிறோம். இந்த வீடியோ முழுக்க முழுக்க உங்களுக்காக மட்டுமே, நம்ம மக்களுக்காக மட்டுமே, நம்ம வாழ வச்சுட்டு இருக்கிற நம்ம ஜோதிடத்துறையில் எல்லா ஜோதிடர்களுமே யாருமே பண நோக்கத்துக்காக இந்த துறைக்கே வரல, மக்கள் நோக்கத்துக்காக தான் இந்த துறையில் நான் இல்லை, எல்லா ஜோதிடர்களுமே. அப்போ உங்களுக்காக, மக்களுக்காக நிறைய யோசிக்கிறோம், நிறைய வழிபாடுகள் யோசிக்கிறோம், நிறைய விஷயங்களை வந்து யோசிக்கிறோம். அது யோசிக்கிறது எல்லாமே உங்களுக்காகங்கிறப்ப உங்களுக்கு கொடுக்கறதான முறை அப்படிங்கிறக்காக தான் இந்த விஷயம் வந்து இப்போ நம்ம பண்ண போகிறோம். இது மாதிரி பெரியவங்க போட்டு வச்ச பாதை தான், நம்ம ஒன்றும் புதுசாக கண்டுபிடிக்கல. சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் நம்ம எடுக்கிற முடியுமான்னு ட்ரை பண்ண போகிறோம். அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றுமே இல்லை. அப்போ இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயத்த லக்னத்துக்காரங்களுக்கு 100% ஃபாலோ பண்ணிக்கோங்க. சார் எனக்கு லக்னமே தெரியல, ராசி மட்டும்தான் தெரியுது. ஏன்னா தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட என்ன ராசி சார்னு கேட்டால், சார் நான் மிதுன ராசி, சார் நான் கடக ராசி, நான் வந்து ரிஷப ராசி அப்படின்னு நம்ம மக்கள் சொல்லுவாங்க. என்ன சார் லக்னம் அப்படின்னு கேட்டோம்னா, லக்னங்களா அது எப்படி சார் என்ன சார் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ இயற்கையாகவே மக்கள் மத்தியில் பொறுத்த வரைக்கும் ராசிங்கிறது காலையில் தூங்கி எந்திரிச்சா எங்கள் அம்மா உட்பட ராசி பலன் வந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. இன்னைக்கு மிதுன ராசிக்கு சொல்கிறாங்க, என்னோட ராசி மிதுன ராசி, அப்போ மிதுன ராசிக்கு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா என்ன கூப்பிடுவாங்க. நான் சொல்கிற விஷயம் ராசி பலன் வேலை செய்யுமா செய்யாதான்னு கேட்டிங்கன்னா அந்த கருத்துக்குள்ளே போக விரும்பல. ஒரு 50% வேலை செய்யும். பட் லக்னம் தான் உயிராக வந்து வேலை செய்யுங்கிற காரணத்தினால லக்னத்துக்கு கொடுக்குற பரிகாரமாக இதை எடுத்துக்குங்க, ராசிக்கும் பயன்படுத்திக்குங்க. ஓகே, எனக்கு ஜாதகம் இல்லைங்க, பட் எனக்கு ராசி வந்துன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா ராசி பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ராசிக்கும் லக்னக்குமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் முக்கியமாக லக்னத்துக்காரங்களுக்கு இப்போ நம்ம சொல்ல போகிற சூட்சம பரிகாரங்களை பயன்படுத்திக்கலாம். இதில் நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஜென்ரலான விஷயம், எப்பவுமே காலப்புருஷ அடிப்படை இல்லாமல் ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. காலப்புருஷன் என்ன சார்னா மேஷம். இதுதான் வந்து நம்மளுடைய மேஷ வீடு அப்படின்னு அர்த்தம். மேஷம் தான் வந்து நமக்கு லக்னம்னு அர்த்தம். நீங்கள் என்ன லக்னம் வேணாலும் இருக்கலாம்.
இதை அடிப்படையாக வச்சு தான் இந்த உலகம் வந்து இயங்கிட்டு இருக்கு. அது ஒரு சின்ன சூட்சமாக சொல்கிறேன், கேட்டுக்கங்க. இது வந்து பழைய கதை மாதிரி தெரியும். நம்ம கண்டென்ட் போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கான்செப்ட் சொல்லிட்டு போயிடலாமேங்கிறதுக்காக. இப்போ மேஷ லக்னத்துக்கு 4ஆம் இடம் அப்படிங்கிறது கடகம். கடகத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சந்திரன். அந்த சந்திரன் போய் எங்கே உச்சமாகிறாருன்னு கேட்டிங்கன்னா ரிஷபத்தில் போய் உச்சமாவார். அப்போது 2ஆம் இடம், நம்ம லக்னத்துக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிறது தனம், பணம், குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அப்போ மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு 2ஆம் இடத்துல யார் போய் உச்சமாகிறா? சந்திரன் போய் உச்சமாகிறார். இயற்கையாகவே மேஷ லக்னத்துக்காரங்க தாயை கும்பிடணும், நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஏன் மற்ற லக்னத்துக்காரங்கள தாயை கும்பிடக்கூடாதுன்னு கமெண்ட் நம்ம மக்கள் போடுவாங்க. சிம்பிளான விஷயம் தான். எந்த லக்னமா இருந்தாலும் பெற்ற தாயை வணங்குறவங்க, தாயை பாதுகாப்பாக பார்த்துக்கிறவங்களுக்கும் நல்லா யோசிச்சு பாருங்க. முன்னாடி முற்காலத்துல யோசிச்சு பாருங்க, அம்மாவோட யாரெல்லாம் இணங்கி இருந்தாங்களோ, ஒரு கூட்டு குடும்பமா ஒரு அம்மாவோட இருந்திருப்பாங்க, அவங்க குழந்தை கிடைச்சிருக்கும், பேரன் பேத்தி அவங்க அம்மா வந்து எல்லாத்தையும் பார்த்துருப்பாங்க. எந்த வீட்டுல ஒரு அம்மா சந்தோஷமா இருந்தாங்களோ அவங்க வீட்டுல செல்வ செழிப்புக்கு எந்த குறையும் வராது. எந்த வீட்டுல செல்வ செழிப்பா இருந்த வீட்டுல எல்லாம் போய் அம்மாவை கொண்டு போய் ஒரு முதியோர் இல்லத்துலயோ இல்லை அம்மாவை கவனிக்காம விட்டுட்டாங்களோ அவங்கெல்லாம் பாருங்க ஃபினான்சியல் அடிபட்டிருப்பாங்க. இதுக்கு ஜாதகமே தேவையில்லை, அடிப்படை கர்மாவே. ஏன் அப்படின்னா மேஷ லக்னத்துக்கு 4ஆம் இடம் சந்திரன். இந்த சந்திரன் போய் உச்சமாகிற வீடு அப்படிங்கிறது ரிஷபம். அப்ப இந்த லக்னங்கிற நம்ம மனித இனம், அது ஆணு பெண்ணெல்லாம் பிரிச்சு வைக்கணும். மனித இனம் பெற்ற தாயை நல்லா நீ உச்சம்னா என்ன, அவங்க ஒன்றும் பணத்தை கையில கொடுக்க சொல்லலை, நகையை கொண்டு போய் கொடுக்க சொல்லலை, சொத்தை எழுதி வைக்க சொல்லலை, ஜென்ரலாக பார்த்துக்கிட்டா போதும். ஜென்ரலாக ஒரு தாயை நீங்கள் நல்லா கவனிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பணம், பொருளாதாரம், குடும்பம் நல்லா இருக்கும். பணம் மட்டும் வந்தால் பத்தாதில்ல, குடும்பம் நிம்மதியாக இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ 4ஆம் அதிபதி போய் உச்சமாகிற வீடு ரிஷபமாக இருக்கிற காரணத்தினால ஜென்ரலாகவே நீங்கள் எந்த லக்னமாக வேணாலும் இருங்க, ஆனால் தாய் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா காலபுருஷ அடிப்படைங்கிறது நிச்சயமா இயங்கும். எந்த வீட்டில் தாய் வந்து கஷ்டப்படுறாங்களோ, ஏன் அப்படின்னா சந்திரன் நீச்சமாகிற வீடு அப்படிங்கிறது விருச்சிகம். புரியுது இல்லைங்களா? அப்போ 4ஆம் இடம் சொல்லக்கூடிய தாய் உச்சமா நீங்க வச்சு அலங்கரிச்சு அம்மாவை ஒரு மதிப்பு கொடுக்குறீங்க. அம்மா வந்து அதுவும் குறிப்பா மேஷ லக்னத்துக்காரங்க இயற்கை அம்மாவை பார்த்துக்கிட்டாங்கன்னா பணம் வரும். அம்மாவை அவமானப்படுத்திட்டீங்க, இல்லை அம்மாவை வந்து வெளியே இது பண்ணிட்டீங்க, இல்லை அம்மாவுக்கு உண்டான ஒரு மரியாதை நீங்கள் கொடுக்கல அப்படின்னா நீச்சம் வேலை செய்யும். நீச்சம்னா என்ன? அவமானம், சொத்தை இழக்கிறது, கடன் மூலியமா பிரச்சனை ஏற்பட்டு ஊரை விட்டு ஊரு வெளியே வர்றது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நடக்கும். இப்போ புரியுது இல்லையா? தாய் ஸ்தானத்தை கவனிக்கிற எல்லாமே சமுதாயத்தில் அந்தஸ்தோடு இருக்கிறாங்க. தாய் ஸ்தானத்தை பார்த்துக்க முடியாதவங்க, தாயோட அன்பு கிடைக்காதவங்க, தாய் பக்கத்துல இருக்க முடியாதவங்க பிரச்சனையை சந்திச்சுட்டு இருப்பாங்க. இதுதான் பொதுவான விதி. இதை நம்ம ஃபாலோ பண்ணோம்னாலும் நமக்கான விஷயம் வந்து கண்டிப்பாக வேலை செய்யும். புரியுது இல்லைங்களா? ஜென்ரலாக தாயை பார்த்துக்கணும்னு ஒரு நல்ல அம்மாவோட விஷயத்தோட ஆரம்பிச்சு இப்போ நம்ம 12 லக்னத்துக்குள்ளேயும் போக போகிறோம் அப்படிங்கிறதுனால இப்போ சின்ன சின்னதாக ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்றுன்னா போகும். ஓகேங்களா? துலா லக்னத்தை வந்து நம்ம இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். காலபுருஷத்துக்கு 7ஆம் இடம். இயற்கையாகவே துளாராசி துலா லக்னத்தை பற்றி பேசுமா இல்லை, இது 12 லக்னமே என்னோட குழந்தைங்க வருதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஜாதகம் பார்த்து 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 ஒவ்வொரு லக்னமும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதாவது ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு கதை இருக்குது, ஒவ்வொரு அனுபவம் இருக்குது, ஒவ்வொரு நட்புகள் இருக்குது, ஒவ்வொரு உறவுகள் இருக்குது, ஒவ்வொரு வாழ்ந்த மனிதர் இருக்காங்க. அந்த மாதிரி இந்த துலா லக்னத்துக்கு வந்து தியாக மனப்பான்மை அதிகமாக இருக்கும். ஏன்னா சென்ட்ரலில் போய் மாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா மேஷத்துக்கு சென்டர் துலாம் தான். கன்னியோட குணமும் கன்னியோட சித்திர நட்சத்திரத்தையும் வாங்கி வச்சிருக்காங்க, விருச்சிகத்துக்கு உள்ள போற விசாக நட்சத்திரத்தையும் வாங்கி வச்சுட்டாங்க. ரெண்டு பக்கம் இழுத்து பிடிக்கிறாங்க சார், என்ன ரெண்டு பக்கம் கையை பிடிச்சி இழுக்கிறாங்க சார். மாட்டிட்டு முழிக்கிறது முழுக்க துலா லக்னம் துலா ராசிக்காரங்க தான் முழிச்சிட்டே இருப்பாங்க. ஆனால் துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நியூட்ரலாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க, நியூட்ரலாக தான் இருப்பாங்க. பட் அவங்களுக்கான விஷயம் அங்கே கிடைச்சிதான் இல்லை, அவங்க சந்தோஷமா இருக்காங்களன்னா இல்லை. குறிப்பாக பெண்கள் ரொம்ப போராட்டத்தில் இருக்காங்க அனுபவத்தில். துலா ராசியில பிறந்த ஆண்கள், அதுவும் குறிப்பாக சித்திர நட்சத்திரக்காரங்க பிரச்சனையே கிடையாது, ஜாலியாக இருக்கணும். அதுக்கு பேர் வந்து குமாரசாமியத்தில் சொல்லியிருக்காங்க, ஊர் சுத்தி நட்சத்திரம்னு சொல்லுவாங்களாமா. அப்படின்னா ஊர் சுத்தி நட்சத்திரம் என்ன? டிராவல் நிறையா பண்ணணும், என்ஜாய் பண்ணணும். டிராவல் அதிகமாக போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த துலா லக்னத்துல, குறிப்பாக துலா ராசியில பிறந்த இந்த சித்திர நட்சத்திரக்காரங்க டிராவல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சித்திரையில போய் லக்னாதிபதி இருந்தாலே டிராவல் பண்ணணும், ஸ்கூல்ல உட்கார மாட்டாங்க, அப்படியே வெளியே வெளியே போயிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு கதை இருக்கு. அப்போ அது நம்ம நட்சத்திர தொகுப்புல பார்ப்போம். இப்போ துலா லக்னம் இல்லையா, காலபுருஷத்துக்கு 7வது வீடு, அவங்க லக்னமா வந்துருச்சு இல்லையா. அப்போ நிறைய பொறுப்புகளை அவங்க எல்லாத்தையும் இழுத்து பிடிக்கணும். ஒரு கல்யாணத்தை அரேஞ்ச் பண்ணுவாங்க. அவங்க சின்ன வயசா இருந்தா கூட கல்யாணத்துக்கு ரெஃபர் பண்ணுவாங்க. அங்க ஒரு பையன் இருக்கு, அங்க ஒரு பொண்ணு இருக்கும்பாங்க. துலா லக்னத்துக்காரங்க நம்ம நட்பா வச்சுக்கிட்டாலும், துலா ராசிக்காரங்க நம்ம நட்பை வச்சுக்கிட்டாலோவே இயற்கையாகவே கல்யாண தடை வந்து நீங்கும். உடனே கமெண்ட் வரும், சார் நான் துலா ராசி எனக்கே கல்யாணம் ஆகலை. தங்கங்களா உங்களுக்காக, உங்க மூலியமா அடுத்தவங்களுக்கு தான் ஆகுங்கிறத நான் சொல்ல விடுறேன். புரியுது இல்லைங்களா? அப்ப துலா லக்னத்துக்காரங்களுக்கு கூட வச்சுக்கிட்டோம்னா வேற எந்த லக்னத்துக்காரங்களுக்கு வேணாலும் கல்யாணம் ஆகிற வாய்ப்பு இருக்கு. துலா லக்னத்துக்கு அதனால பயன் இல்லை. துலா லக்னத்துக்காரங்க எந்த வீடெல்லாம் போய் வரன் பார்த்துட்டு வராங்களோ இது பாயிண்டா வச்சுக்கலாம். லக்னத்துல குரு இருக்கிற கேரக்டர் ஒரு 36 வயசு, எந்த பொண்ணை பார்த்துட்டு வந்தாலும் அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிரும், அவருக்கு கல்யாணம் ஆகாது. நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, சார் நான் எல்லா பொண்ணும் நான் போய் பார்க்குற பொண்ணுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிருது சார், எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அவங்க லக்னத்துல முழுக்க குரு சம்மந்தப்படும் அல்லது துலா லக்னம் சம்மந்தப்பட்டாலே இது இயற்கையாகவே நடக்கும். அவங்க சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இன்னொரு பாயிண்ட்ஸும் நோட் பண்ணிக்கோங்க. துலா லக்னத்துக்காரங்க அதிகமாக கல்யாணத்துக்கு போயிட்டு வந்து தாலி கட்டுற முகூர்த்தத்தை பார்த்தீங்கனாலே கல்யாணம் நடக்கும். இது டிப்ஸாக வச்சுக்கோங்க, இல்லை யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு லக்னம் தெரில, ஆனால் வந்து எனக்கு கல்யாணமே நடக்கல சார்னா, அந்த காலத்தில் முன்னோர்களில் நிறைய பேர் கல்யாணத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தாங்க. கல்யாணத்துக்கு கூட்டிகிட்டு போகும்போது என்ன நடக்குன்னு கேட்டிங்கன்னா, இதுதான் நம்ம சொந்தம், மாமா அத்தை தாத்தா பாட்டின்னு அவ்வளோ அழகான விஷயங்களை சந்திச்சாங்க. 3 நாள் 2 நாள் தங்கி இருந்து மண்டபத்தில் பேசி பேசி பழகி பழகி இந்த பொண்ணுக்கு இந்த பையனை பாரு, இந்த பையனுக்கு இந்த பொண்ணு பாருன்னு நிறைய காதல் திருமணங்கள் அப்போ ரொம்ப குறைவா இருந்துச்சு. கல்யாணம் டக்கு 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 நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ எந்த குழந்தைகளுமே நம்ம கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போறோமான்னு கேட்டீங்கன்னா கேள்விக்குறிதான். கேட்டால் காலேஜ் இருக்குதுங்க, புள்ள படிக்கிறாங்க, புள்ள வேலையில் இருக்கா, ஐடியில் இருக்கா, லீவை தரமாட்டேறாங்கன்னு சொல்றாங்க. நிறைய பேர்த்துக்கு நான் தயவு செய்து சொல்றேன், பணம் எப்போ வேணாலும் சம்பாதிச்சுக்கலாம், சொந்தங்களை சம்பாதிக்க முடியாது. அதனால தயவு செய்து இதை பார்த்துட்டு இருக்கிற ஒரு சின்ன ஹம்பிள் ரிக்வெஸ்ட் என்னன்னா, உங்க ஊர்ல கல்யாணம் வருது, ஒரு ஃப்ரெண்ட்ஸ்ல கல்யாணம் வருதுன்னா தயவு செய்து போய் நைட் அட்டன் பண்ணிட்டு வர்றதோட இல்லாம முகூர்த்தத்தை பாருங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கான பரிகாரமா நான் சொல்ற வேண்டுகோள்னு வச்சுக்கலாம், பரிகாரம்னு வச்சுக்கலாம். திருமணம் நடக்கிற அந்த வரிசையில தாலி கட்டும்போது முன்னாடி போய் நீ நின்று அந்த அச்சதை வீசுவாங்க இல்லையா, அந்த அச்சதை உங்க தலை மேல உங்களுக்கு படும் பொழுது உங்களுடைய தோஷம் நீங்கும். இது அனுபவமான உண்மை, ரொம்ப ரொம்ப முன்னோர்கள் இது பயன்படுத்திட்டு இருந்த விஷயம். அப்போ எந்த லக்னமா இருந்தாலும் சரி, கல்யாணமே ஆகலைன்னு நினைக்கிறவங்க நீங்க போய் திருமணத்துல அட்டன் பண்ணிட்டு அந்த திருமணம் முன் வரிசையில போய் நின்று தாலி கட்டுறதையும் பாருங்க. அந்த வாழ்த்துக்களோட சென்ட்ரல் நில்லுங்க. உங்களுக்கும் பூவோடு சேர்ந்து நாரும் மணக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது வேலை செய்யும். உங்களை துலா லக்னத்துக்காரங்க இயற்கையா கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வந்தாலே நல்லபடியா அவங்களுக்கு ஒரு பொருளாதாரத்துல ஒரு பாசிட்டிவ் கிடைக்கும். நல்லா நீட்டாக பர்ஃப்யூம் யூஸ் பண்ணாலும் அவங்க நல்லா கம கமன்னு இருந்தான்னு வச்சுங்களேன், பணம் நல்லா அடுத்த கட்டத்துக்கு வரும். அவங்க லக்னத்துக்கு 2ஆம் இடம் காலபுருஷத்துக்கு 8ஆம் இடமா வர்ற காரணத்துல பண பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும், பண பற்றாக்குறை இருந்துகிட்டே இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா காலபுருஷத்துக்கு 8ஆம் இடம் அவங்க லக்னத்துக்கு 2ஆம் இடமா இருக்கு அப்படிங்கிற காரணத்தினால பொருளாதார பிரச்சனை அவங்களுக்கு வந்து வரும். அதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2ஆம் இடத்துல அனுஷ நட்சத்திரம் இருக்கு, அது பண ஓலைன்னு நான் சொல்லுவேன், நாங்கள் சொல்லுவோம். அப்போ பண ஓலையை விசிட்டிங் கார்டு சைஸில் கட் பண்ணிக்கணும். பண ஓலையை இந்த சைஸில் விசிட்டிங் கார்டு சைஸில் கட் பண்ணிட்டு அதில் உங்களுடைய குலதெய்வத்து பேரை எழுதிட்டு, அதில் உங்கள் பேரை எழுதிட்டு எனக்கு பணம் வரணுன்ட்டு 101 ரூபா காணிக்கையை அந்த பச்சை பண ஓலையில் வச்சு ஒரு மஞ்சள் நூல் போட்டு கட்டி நீங்கள் பணம் வைக்கக்கூடிய அறையில கொண்டுட்டு போய் வச்சு பாருங்க. பணம் பொருளாதாரம் சார்ந்த எந்த விஷயங்களும் தடையாக அத்தனை விஷயம் நடக்கும். இது எல்லாமே நம்ம பேப்பர் பேனா இல்லாமல் அதுவாக வந்துட்டு இருக்கிற விஷயங்கள் தான் சொல்லிட்டு இருக்கோம். அதனால் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க தங்கங்களா. ஓகே, அப்பப்போ லைக் தட்டினோம். இந்த வீடியோ முடிருக்குள்ள 150 லைக்ஸ் வந்துருக்கணும்னு டார்கெட் வச்சுருக்காங்க, காப்பாற்றிருங்க. ஓகே, அப்போ வந்து உங்களுக்கு பச்சை பண ஓலையில் 101 ரூபா காணிக்க வச்சு மஞ்சள் நூல் போட்டு கட்டி அதை பணம் வைக்கிற அறையில் நீங்கள் வச்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதார அவசியமும் நல்லபடியாக கிடைக்கும். அவங்க லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி செவ்வாய் போய் எங்கே உச்சமாகறாரு? அவங்க லக்னத்துக்கு 4ல போய் உச்சமாகறாரு. துலா லக்னத்துக்கு 4ல போய் உச்சமாகறாரு இல்லையா? அவங்களும் அதே மாதிரி தான். அம்மாவுக்கு புது துணி வாங்கி கொடுத்தாங்கனாலும் பொருளாதாரம் நல்லபடியாக வரும். வாகனத்துக்கு நல்லா சர்வீஸ் பண்ணி வச்சிருந்தாலும் அவங்களுக்கு பணம் வரும். இப்போ துலா ராசி துலா லக்னத்துக்காரங்க வண்டியை கரெக்டாக வச்சுருந்தீங்கனாலே உங்களுக்கு பொருளாதாரம் நல்லா வருங்க. எனக்கு தெரிஞ்சவங்கன்னா கொஞ்சம் வண்டி ரொம்ப ஒரு டவுனான வண்டியை வச்சுருந்து மாற்ற சொல்லி இன்னைக்கு சூப்பராக நல்லா இருக்காங்க. அதனால் வண்டி பழைய மாடலாக இருந்துச்சுன்னா புது மாடலுக்கு அப்டேட் பண்ணுங்க. சுக்கரனோட வீடு இல்லைங்களா, எந்த அளவுக்கு புது துணி போகிறீங்களோ பணம் வரும். சுக்கரனோட வீடு இல்லையா, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்களோ பணம் வரும். எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து வாகனத்தை ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கீங்களோ உங்களுக்கு பணம் வருங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. துலா லக்னத்துக்கு கடனை கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா காலபுருஷத்துக்கு 12ஆம் இடம் 6ஆம் இடமா வரும். எவ்வளோ கடன் வேணாலும் அடைச்சிருவாங்க, கட்டாயம் அடைச்சிருவாங்க. துலா லக்னத்துக்காரங்க கடனை அடைச்சே தீருவாங்க. ஆனால் அவங்களுக்கு பயத்தோடு இருப்பாங்க. ஆனால் எவ்வளோ வேணாலும் அடைக்கிற சக்தியை இறைவன் கொடுத்துருக்காரு. மெடிக்கல் எக்ஸ்பென்சிவ் தான் உங்கள் குடும்பத்துக்கு அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். கால் உடையிறது, கை உடையிறது, காலில் பிரச்சனை வர்றது, விபத்து அடிக்கடி நடக்கிறது அவங்களுக்கு தான். ஏன் லக்னாதிபதி சுக்கிரன் போய் 6ஆம் இடத்துல போய் உச்சமாயிறான் இல்லையா, நீர் வீட்டில் போய் உச்சமாகறான். அது கடனை கொடுக்கறத விட அதிகமான மன அழுத்தம் தான் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு உடல் நோயை கொடுக்கறதுல மாற்று கருத்து இல்லை. அதை நீங்கள் பண்ணணும். 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு போய் எங்கே உச்சமாகறாருன்னா தொழில் ஸ்தானத்துல 10ல உச்சமாகறாரு. 6ஆம் இடத்த அதிபதினு சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துல போய் யார் உச்சமாகறாருன்னா சுக்கிரன் போய் உச்சமாகறாரு. இவங்க கடனை அடைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா காலணி இருக்கு இல்லைங்களா, செப்பல், ஒரு பள்ளி குழந்தை, குருவோட வீடு இல்லைங்களா, ஒரு ஸ்கூல் குழந்தைகளுக்கு செப்பல் வாங்கிட்டு போய் அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்தாங்கன்னா 12ஆம் பாவத்தை ஆக்டிவேஷன் பண்ணாங்கன்னா அந்த கடன் அடைக்கும். 6ஆம் இடம் காலபுருஷத்துக்கு 12ஆம் இடமா வருது இல்லைங்களா. அதனால கால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு மருத்துவ உதவி செய்தாலும் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு காலணி வாங்கி கொடுத்தாலும் அவங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல மிகப்பெரிய மாற்றங்களை வந்து கட்டாயம் வந்தே தீருங்கள மாற்று கருத்து இல்லை. அதனால துலா லக்னத்துக்காரங்க இதை ஃபாலோ பண்ணுங்க, மிகப்பெரிய மாற்றங்கள் கொடுக்கும். துலா லக்னத்துக்கு எந்த தெய்வத்தை வழிபட்டா முழு வளர்ச்சி அப்படின்னு போய் கேட்டிங்கன்னா, 5ஆம் இடமே கால புருஷத்துக்கு 11ஆம் இடமா வருது இல்லையா? கோபுர கலசம்னு சொல்லுவோம், கும்ப கலசம்னு சொல்லுவோம். அப்போ கும்ப கலசம் அல்லது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோபுரம்னு சொல்லுவாங்க. அதை கூகுளில் போட்டிங்கன்னா வரும். அதை நீங்கள் எடுத்து ஃப்ரேம் பண்ணி டிபியில் வச்சாலும் சரி, அது நீங்கள் ஆஃபீஸில் கொண்டுட்டு போய் வச்சாலும் சரி, உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய மாற்றங்களை கட்டாயம் அது கொடுத்தே தீருங்கிற விஷயம். துலா லக்னத்துக்கான கான்செப்ட் முடியும் போது முடியுமோ 150 லைக் வந்திருக்கணும். ஓகே, இப்போ லக்னாதிபதினு சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம பார்த்துருக்கோம், ரெண்டாம் இடத்தை பார்த்துருக்கோம், கடன் அடைக்கிற விஷயத்தை வந்து நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து மெயினாக நீங்கள் பார்த்தீங்கன்னா துலா லக்னத்துக்காரங்களுக்கு 8ஆம் அதிபதியே அவரே வர்றார் இல்லையா? 8ஆம் அதிபதியும் சுக்கிரனா வரும்போது பார்த்தீங்கன்னா யூரினல் பிரச்சனை, யூரினல் ப்ராப்ளம் இதெல்லாமே அவங்களுக்கு இயற்கையாகவே வரும். வயிறு சார்ந்த பிரச்சனை அது வரக்கூடாது சார். அவங்களுக்கு வந்து ஒரு மருத்துவத்துக்கான ஒரு கோயிலாகவும் இருக்கணும் அப்படின்னா கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரம் கோயிலுக்கு அவங்க போயிட்டு வந்தாங்கன்னா கடன் பிரச்சனை மட்டும் இல்லைங்க, அவங்களுடைய நோய் பிரச்சனையும் நிச்சயமா தீரும். அதனால வந்து நீங்க துலா லக்னத்துக்காரங்களுக்கு இந்த விஷயங்களை நீங்க பயன்படுத்தி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு நல்ல ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை கட்டாயம் கொடுக்கும். துலா லக்னத்துக்காரங்க ஏதாவது எழுதணுமா சார் அப்படின்னு கேட்டால் எழுத வேணாம். அவங்க பணம் வைக்கிற ஒரு பரிகாரத்தை சொல்கிறேன், அதை நீங்கள் பண ஓலை பரிகாரம் பண்ணியிருக்கீங்க, அதை கரெக்டாக பண்ணுங்க. அதுபோக இன்னொரு சில விஷயம், செவ்வாயோட வீடாக வர காரணத்தினால ரெட் கலர் துணி, சிவப்பு கலர் துணி, அது காட்டன் துணி, அந்த துணியில் நீங்கள் பணம் வச்சு எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயம் வரும். அப்போது பச்சை பண ஓலையில் பேர் எழுதி வைக்க சொன்ன பரிகாரமும், குலதெய்வ பேர் எழுதி வைக்க சொன்ன பரிகாரமும், இந்த ரெட் கலர் துணி பரிகாரமும் நீங்கள் பண்ணுங்க, நல்லாயிருக்கும். துலா லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல முழு நட்சத்திரம் அனுஷம் பிளஸ் கேட்டை. அனுஷம் வந்து காஞ்சி மகா பெரியவர், அடுத்தது காஞ்சி காமாட்சி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ காஞ்சி காமாட்சி கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் உங்களுக்கு பணம் பொருளாதாரம் வரும். காஞ்சி மகா பெரியவரை கும்பிட்டாலும் பணம் பொருளாதாரம் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மெயினாக கோட்டை மாரியம்மன் கோவில் திருப்பூர்ல இருக்கு, அதே மாதிரி நிறைய பக்கம் இருக்கும். கோட்டை மாரியம்மன் கோவிலுக்கு நீங்கள் வந்து போயிட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு பொருளாதாரம் நல்ல மாற்றங்களும் கொடுக்கும். சரிங்களா? அடுத்து அவங்க கர்ணநாதன் இருக்கு, நிறைய சூட்சம் இருக்கு. இப்போ நம்ம சொல்றது எல்லாமே சின்ன சின்ன பாயிண்ட்ஸே இவ்வளோ தூரம் இருக்குன்னா பெரிய பாயிண்ட்ஸ் எவ்வளோ தூரம் இருக்குன்னு நோட் பண்ணி பாருங்களேன். ஓகே, இப்போ நம்ம அடுத்த லக்னத்துக்கு போகலாங்களா? விருச்சிக லக்னத்துக்கு போகலாம். துலா லக்னத்துக்காரங்களாம் நம்ம சொன்ன பாயிண்ட்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, சீக்கிரம் வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம்.